ஹலோ மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கிற சிம்ரன் கத்திரி நாற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினி Diller யூஸ் பண்ணி வந்து களை வெட்டிட்டு இருக்கிறேங்க மக்களே. இந்த மினி Diller வந்து நம்ம ஃப்ரெண்டு தோட்டத்தில் இருந்துச்சுங்க. அவர் வந்து மல்லிகை செடிக்கு வந்து உழவு ஓட்டிகிட்டு இருந்தாருங்க. அதை போய் பார்த்தேங்க. சரி, நாமளும் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4 வந்து நடவு போட்டிருக்கிறேங்க. கிழக்கு மேற்கு வந்து 4க்கு 4 நடவு போட்டதுனால செடி கொண்டு வந்து ஓட்டலான்ட்டு மினி Diller கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற சிம்ரன் கத்திரி செடிக்கு வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க மக்களே. பாருங்கள் மக்களே, இப்படி தான் வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. நாற்று வச்சு ஆப்பில் ஒடிச்சு ஒரே மழையோ மழைங்க. செடிக்கிட்ட மட்டும் வெட்டி விட்டு ரெண்டு உப்பு போட்டு விட்ருதுங்க. செடி நல்லா இருக்குதுங்க. சரி, காடு இறுகி போச்சுன்ட்டு டில்லரை கொண்டு வந்துங்க உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க மக்களே. இப்படி தாங்க மக்களே நம்மளோட கத்திரிக்காட்டை வந்து நாங்கள் வந்து உழவு போட்டோங்க மக்களே. நல்லா இருந்துச்சுங்க ஓட்டுறதுக்கு மினி டில்லரு. ஓகே மக்களே, எல்லோரும் நம்ம வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சேனல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.